சமீப காலமாக பழைய படங்கள் திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் செய்யப்படுகின்றன. இவ்வாறு வெளியாகும் படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் தனி வரவேற்பு கிடைத்து வருகிறது. குறிப்பாக ரஜினி, அஜித், விஜய் போன்ற முன்னணி நடிகர்களின் படங்கள் வெளியாகும் போது புதிய படங்களுக்கு கொடுக்கும் அளவிற்கான வரவேற்பினை கொடுக்கின்றனர் ரசிகர்கள். இந்நிலையில் விஜயின் மெகா ஹிட் படம் ஒன்று மறு வெளியீடு செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. எஸ் ஜே சூர்யா இயக்கத்தில் விஜய், ஜோதிகா நடித்து திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகி பெரும் வரவேற்பினை பெற்ற படம் குஷி. இன்றளவும் ரசிகர்களுடைய ஃபேவரட் படைப்பாக இப்படம் உள்ளது. இந்நிலையில் இப்படத்தினை ரீ ரிலீஸ் செய்வதற்கான பணிகள் துவங்கியுள்ளது. வரும் செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி குஷி மறு வெளியீடு செய்யப்பட இருக்கிறது. கில்லி படத்தினை ரிலீஸ் செய்த சக்தி பிலிம் ஃபேக்டரி நிறுவனமே குஷியை ரீ ரிலீஸ் செய்ய இருக்கிறது. இதற்கான முதல் கட்ட பணிகள் மும்முரமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விரைவிலே குஷி படத்தினை திரையரங்குகளில் கண்டு ரசிகர்கள் கொண்டாடலாம். கோலிவுட் திரையுலகில் இயக்குநராக அறிமுகமான எஸ் ஜே சூர்யா அஜித்தை வைத்து வாலி படத்தையும் விஜய் நடிப்பில் குஷியையும் இயக்கினார். இந்த இரண்டு படங்களும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பினை பெற்றது. இதில் குஷி படம் கடந்த இரண்டாயிரம் ஆண்டு மே மாதம் திரையரங்குகளில் வெளியானது. விஜய், ஜோதிகா இருவரும் ஜோடிகளாக நடித்திருந்த இப்படத்தில் விவேக், மும்தாஜ், விஜயகுமார் உள்ளிட்ட பலரும் முக்கியமான ரோலில் நடித்திருந்தனர். ஏ எம் ரத்னம் தயாரித்திருந்த இந்த படத்துக்கு தேனிசை தென்றல் தேவா இசையமைத்திருந்தார். இன்றளவும் ரசிகர்களின் பிளேலிஸ்டை குஷி படத்துடைய பாடல்கள் ஆக்கிரமித்துள்ளன. மேலும் தமிழில் கிடைத்த பிரம்மாண்ட வெற்றியை அடுத்தும் குஷி கன்னடம், ஹிந்தி ஆகிய மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டது. அங்கும் இப்படம் வரவேற்பினை பெற்றது. இந்நிலையில் குஷி வெளியாகி இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து மீண்டும் திரையரங்கில் ரீ ரிலீஸ் ஆகியுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் விஜய் ரசிகர்கள் மத்தியில் உற்சாகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் விஜய் அரசியலில் இறங்கியுள்ள நிலையில் அவருடைய கடைசி படமாக ஜனநாயகன் உருவாக்கி வருகிறது. எச் வினோத் இயக்கத்தில் உருவாக்கி வரும் இப்படத்தினை கே வி என் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. இந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் நிறைவடைந்து ரிலீஸுக்கு தயாராக உள்ளது. ஆனாலும் அடுத்த வருடம் பொங்கலுக்கு தான் ஜனநாயகன் திரையரங்கில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. இதன் காரணமாக இப்படத்தின் அப்டேட் எதையும் வெளியிடாமல் படக்குழுவினர் அமைதி காக்கின்றனர். முதன்முறையாக விஜய், எச் வினோத் கூட்டணி அமைத்துள்ள ஜனநாயகன் படத்தில் பூஜா ஹெக்டே கதாநாயகியாக நடித்திருக்கிறார். மேலும் பாபி தியோல், மமிதா பைஜு, டி ஜே அருணாச்சலம், பிரியாமணி, நரேன் உள்ளிட்ட பலரும் இப்படத்தில் இணைந்து நடித்திருக்கின்றனர். ஜனநாயகனில் விஜய் போலீஸ் அதிகாரியாக நடித்துள்ளார். இந்த படம் அவருடைய கடைசி படம் என கூறப்படுவதால் ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு நிலவி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.